அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சித்திரை மாதம் முதல் நாள் சூரிய ராசிகளின் முதல் ராசியான மேச ராசியில் நுழையும் போது தமிழ் புத்தாண்டு பிறகுது. தமிழர்களுக்கு இதுதான் ஆண்டின் துவக்க நாளாக கொண்டாடப்படும். இந்த ஆண்டு குரோதி வருடம் முடிந்து விசுவாவசு ஆண்டு புதிதாக பிறக்கும் நிலையில் எப்படி புத்தாண்டை வரவேற்கணும், ஆண்டு முழுவதும் மகிழ்ச்சியாகவும் செல்வ செழிப்போடையும் இருக்கிறதுக்கு சித்திரை முதல் நாள் வழிபாடு முறை பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். விசுவாவசு வருடம் சித்திரை முதல் நாள் வருகிற திங்கட்கிழமை 14.4.2025 அதிகாலையில் சூரியன் மேச ராசியில் 3:30 மணி அளவில் நுழையும் போது பிறக்குது. இந்த ஆண்டு அதிகாலையிலேயே எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் குளிச்சு முடிச்சுட்டு சுத்தபத்தமாக வீட்டில் உள்ள பெண்கள் இந்த வழிபாட்டு முறையை துவங்கணும். அன்னைக்கு தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு முதல் நாள் இதற்குரிய ஏற்பாடுகளை நம்ம தயார் செய்யணும். ஞாயிற்றுக்கிழமை அன்று இரவு பூஜைக்குரிய ஏற்பாடுகளை நம்ம தயார் செஞ்சு வச்சுக்கணும். சித்திரை பூஜையில் ரொம்பவே முக்கியமானதுன்னு சொன்னால் ஒரு கண்ணாடி. அது புதுசோ அல்லது பழைய கண்ணாடியோ அதை பூஜை அறையில் வைக்கணும். அதற்கு சந்தன குங்குமம் போட்டு வச்சு கொஞ்சம் பூவும் வைங்க. கண்ணாடியில் தெரியும்படியாக அதற்கு முன்னாடி மற்ற பொருட்களை ஒரு தாம்பாளத்தட்டில் தயார் செய்யணும். ஒரு பெரிய தாம்பாளத்தில் முதல்ல பழங்களை அடுக்கி வைங்க. முக்கனிகளும் அதில் இருக்கணும். மா, பலா, வாழை இது கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒன்று. அடுத்து ஆப்பிள், ஆரஞ்சு, உங்களுக்கு என்ன விருப்பமான பழமோ அதை அடுக்கி வச்சுக்கோங்க. அதற்கு மேலே கொஞ்சம் பூ வச்சுருங்க. அடுத்த தாம்பாளத்தில் வெற்றிலை பாக்கு, பூ, பழம், மஞ்சள் கிழங்கு, மஞ்சள் கயிறு, கண்ணாடி வளையல் இதெல்லாம் அடுக்கி வைங்க. அடுத்தது இன்னொரு தாம்பாளத்தட்டில் இல்லை அதிலே கூட சில்லறை காசுகள், ரூபாய் நோட்டு, தங்க நாணயங்கள், உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய மற்ற தங்க பொருட்கள் அது எல்லாத்தையுமே நீங்கள் அடுக்கி வச்சுக்கோங்க. அடுத்ததாக நவதானியங்களை அடுக்கி வைக்கணும். நவதானியங்கள் வைக்க முடியலைனாலும் ஏதாவது ஒரு தானியமாவது வைங்க. இன்னொரு தட்டில் அரிசி, பருப்பு, கல்லுப்பு, வெல்லம், பேரிச்சம்பழம் இதெல்லாம் வைங்க. ஒவ்வொரு பொருட்களையும் கோபுரம் போல் குவித்து வைக்கணும், தலை தட்டக்கூடாது. அதுக்கப்புறம் ஒரு பித்தளை இல்லைன்னா செம்பு கலசத்தில் தண்ணீர் நிரப்பி அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம், கொஞ்சோண்டு துளசி இலைகளை போட்டு தீர்த்தம் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் முதல் நாளே ஞாயிற்றுக்கிழமையை நீங்கள் இரவு தயார் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த நாள் திங்கட்கிழமை அன்று சித்திரை மாதத்தின் முதல் நாள் அன்று காலையில் எழுந்ததும் வீட்டில் உள்ள பெண்கள் முதல்ல தயாராகி அந்த கண்ணாடியில் முதல்ல எல்லா பொருட்களையும் பார்க்கணும். அதுதான் கனி காணுதல் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் வீட்டில் உள்ள எல்லாரையுமே எழுப்பி அதை வந்து பார்க்க சொல்லுங்கள். கனி காணுதல் அந்த முறையை பார்க்கணும். வாசலில் வந்து நல்ல கோலம் வந்து வண்ண கோலங்கள் போடுவது ரொம்பவே நல்லது. நடுவில் கிழக்கு முகமாக ஒரு விளக்கை ஏற்றி மகாலட்சுமி தாயாரை வரவேற்கணும். எல்லாருமே கண்ணாடியில் தாம்பூலத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பொருட்களையும் பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து பூஜைக்கு சர்க்கரை பொங்கல், பாயசம், என்ன நெய்வேத்தியம் உங்களால் தயார் பண்ண முடியுதோ அதை நீங்கள் தயார் பண்ணி வீட்டில் உள்ள அனைத்து தெய்வங்களையும் வழிபட்டுட்டு அன்றைய நாள் வந்து சுயநலமாக இல்லாமல் பொதுநலமாக உலக நன்மைக்காக வேண்டிக்கிறது ரொம்பவே நல்லது. வீட்டு வாசலில் நம்ம கோலம் போடுறோம் இல்லையா, அப்போ வந்து கொஞ்சம் மஞ்சள் தண்ணியை தெளிச்சுட்டு நீங்கள் கோலம் போடுங்க. கோலம் போட்டுட்டு நிலைவாசல் வந்து மகாலட்சுமி தாயாரோட பாதத்தை வந்து வரைஞ்சி வச்சுக்கோங்க. அதற்கு பூக்கள் போடுங்க. தாமரை பூ போடுவது ரொம்பவே சிறப்பானது. தாமரை பூ போன்று கோலம் போடுவது ரொம்பவே நல்லது. அடுத்து பார்த்திங்கன்னா நிலைவாசலில் அன்றைய நாளில் கல்லுப்பு ஒரு கிண்ணத்தில் உள்ள ஒரு அகல் விளக்கில் வைத்து அதற்கு மேலே ஒரு எலுமிச்சை பழத்தை ரெண்டாக நறுக்கி அதில் மஞ்சள் குங்குமம் வைத்து ரெண்டு பக்கமும் நிலைவாசலில் வைங்க. நிலைவாசலில் வந்து உங்கள் வலது புறத்தில் நீங்கள் வீட்டிலேருந்து உள்ளே போவீங்கல்ல, வெளியிலேருந்து உள்ளே போவீங்கள்ல வீட்டுக்குள்ளே, அப்போ அந்த சைடு வலது பக்கம் வந்து ஒரு தீபம் ஏற்றணும். அது ஒரு 3 கொத்து இல்லை 4 கொத்து வேப்பிலையை போட்டு அதில் அகல் விளக்கு வைத்து அதில் வந்து கொஞ்சமாக கோதுமை, அது வந்து சூரியனுக்கு உரியது, கோதுமை கொஞ்சமாக பரப்பி அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு வைத்து தீபம் ஏற்றுங்க. அப்படி கோதுமை இல்லைனாலும் கொஞ்சம் மஞ்சள் அரிசி போட்டு அதற்கு மேலே அகல் விளக்கு வைத்து தீபம் ஏற்றி பூக்கள் சூட்டி வைங்க. இதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்சது அப்படின்னாக்கா முதல் நாளே இந்த பட்டை, லவங்கம், ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரத்தெல்லாம் பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பொடியை சித்திரை மாதத்தின் முதல் நாள் வந்து வீட்டில் நிலைவாசலுக்கு வெளியில் நின்று வீட்டை பார்த்தவாறு ஊதி விடுங்க. அந்த பொடி போல் பண வரவு தாராளமாக வரவும் மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டில் நிரந்தரமாக தங்குவாங்க அப்படின்னு மனதார வேண்டிக்கிட்டு கதவை திறக்கும் பொழுதே ஐஸ்வர்யலட்சுமியே வருக வருக, அஷ்டலட்சுமியே வருக வருக, மகாலட்சுமியே வருக வருக இந்த வார்த்தையை சொல்லி நீங்கள் திறங்க. அந்த நாள் ஃபுல்லாக நேர்மறையான வார்த்தைகள் எல்லாமே, அதை நம்மளோட எண்ணம், சொல், செயல் அனைத்துமே வந்து நல்ல ஒரு பொது நலமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம வந்து நம்ம வணங்கிக்கிட்டோம் அப்படின்னாலே நம்ம கண்டிப்பாக நம்ம நல்லா இருப்போம். உலக மக்கள் எல்லாருக்கும் வறுமை இல்லாமல் இருக்கணும்னு தான் இந்த தாம்பலத்தில் வந்து தானியங்கள், அரிசி, பருப்பு அப்படிலாம் வைக்கிறோம். செல்வங்கள் மற்ற எல்லா வளங்களும் நமக்கு கிடைக்கிறதுக்கு மனதார பிரார்த்தனை பண்ணி இந்த சித்திரை மாதத்தை நம்ம வரவேற்று தமிழ் புத்தாண்டை சந்தோஷமாக நம்ம கொண்டாடணும் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு நம் வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரம்மாண்ட வெற்றி நமக்கு கிடைக்கும். வருடம் முழுவதும் பணம் வரவுங்கிறது இருந்துகிட்ருக்கும். கண்டிப்பாக சித்திரை முதல் நாள் இதை எல்லாத்தையுமே நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக பண வரவு தாராளமாக இருக்கும். நம் வீட்டில் செல்வ செழிப்பு இருந்தாலே அனைவரும் மகிழ்ச்சியாக ஒற்றுமையாக இருப்போம். மற்ற ஏதாவது வீட்டில் வந்து திருமணம் நடக்கணும், குழந்தை பேர், இப்படி மற்ற பிரச்சனைகள் இருந்தாலும் மனதார வேண்டிக்கோங்க. நிச்சயமாக இந்த புது வருடத்தில் சித்திரை மாதத்தின் முதல் நாளில் நம்ம வேண்டிக்கக்கூடிய இந்த வேண்டுதல் கண்டிப்பாக நமக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை நம் வாழ்க்கையில் கொடுக்கும். நல்லது மட்டுமே நமக்கு நடக்கும்.
நல்ல நினைவுகள், நல்ல எண்ணத்தோடு, நல்ல சிந்தனைகளோடு நம்ம தமிழ் புத்தாண்டை வரவேற்போம். அனைத்துமே நல்லதாக நடக்கும். மறுபடியும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அனைத்து சொந்தங்களுக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனைவரது வீட்டிலும் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.